ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாருமேவும்? சென்னையிலேருந்து தேனிக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால தான். சரிங்க. சரி, ஓகே. சென்னையிலேருந்து கிளம்புறப்போ நான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் டோல்கேட்டில் நிப்பாட்டிட்டு, எனக்கு இந்த தேங்காய் பூனா ரொம்ப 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 பிடிக்கும். அது எப்பயுமே நான் சென்னையிலேருந்து தேனிக்கு போனாலும், தேனியிலேருந்து சென்னைக்கு வந்தாலும் நான் அந்த தேங்காய் பூ வாங்கி சாப்பிட்றது ஒரு எப்படின்னா தொடர்ந்து, அதாவது நான் எப்போ போகிறேனோ வரணும், அப்போ வந்து அதை சாப்பிட்டுட்டு தான் போவேன். எப்படியும் கண்டிப்பாக நிப்பாட்டி அதை சாப்பிட்டுட்டு போவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த தேங்காய் பூ. சரி, இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்பா, இதில் அவ்வளோ ஒரு சத்துங்க, எவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. இந்த காரில் போகிறப்ப, ரொம்ப லாங் ட்ரைவ் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு விட்டுட்டு இந்த மாதிரி தேங்காய் பூ, வெள்ளரிக்காய் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலுக்கு ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புத்துநோயை ஏற்படுத்துகிற கிருமிகளை வந்துட்டு இது வந்து ரொம்ப தடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அந்த சர்க்கரை வந்து அந்த சுகரை வந்து கண்ட்ரோல்லேயும் வைக்கிறது தேங்காய் பூ அப்படின்ட்டு இன்னும் நிறைய பெனிஃபிட் இதில் இருக்குது. அதனால் வந்துட்டு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்காது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அது கூட நாட்டு சக்கரை போட்டு கொடுப்பாங்க ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த தேங்காய் பூவில் கலந்து அந்த நாட்டு சர்க்கரையும் இதையும் சேர்த்து சாப்பிட்டா அப்பா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த ஒரு ஸ்நாக்ஸும் எண்ணெயில் பொரிச்சது வறுத்தது சாப்பிட்றதுக்கே இஷ்டமே வராது. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த அக்காவும் எனக்காண்டி அதை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த தேங்காய் பூவை உடச்சி உள்ளேருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு இன்னும் வந்து அதை சாப்பிட்டு போகிற டைமில் அப்படியே சாப்பிட்டு பதறாமல் சாப்பிட்டுட்டு அதை அனுபவிச்சுட்டு அப்படியே பாய் எல்லாத்துக்கும். பாய் பாய்.